குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறது doctor Vijay Nambiar, founder of Vels Academy Charitable Trust. இந்த இது ஏன் நம்ம டெய்லி சொல்கிறோன்னா, யார் இங்கே பேசுகிறாங்கன்னு தெரியணும்ல, அதற்காக தான், பெருமைக்காக கிடையாது. யார் பேசுகிறாங்கன்னு தெரியணும். சப்போஸ் நீங்கள் இந்த மெசேஜ் யாருக்குன்னா ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு கூட தெரியணும் யார் பேசுகிறதுன்னு. அதனால தான் நம்ம சொல்கிறோம். இது ஒரு இருபத்தி அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லேயும் இருபத் இருபது வருஷம் ரிசர்ச் பண்ணி அதுக்கப்புறம் அதை செயல் செயல்படுத்தி இருபத்தஞ்சி வருஷமாக செஞ்ச பல விதமான ரிசர்ச்லேருந்து இந்த விஷயங்களை பேசிகிட்ருக்குறோம். அதனால் இதை நீங்கள் தொடர்ந்து கேட்டால், ஆழமாக கேட்டால் உங்களுக்கு நல்ல நன்மை கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். இன்றைக்கி நான் முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, எல்லா மனிதர்களும் தலைகீழ நின்று தலைகீழ நின்று பல விஷயங்களை செய்து பார்க்குறாங்க. இந்த வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர், இப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் பாருங்களேன், சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா யாரை கேட்டாலும் நான் இன்ஜினியர் ஆவேன், டாக்டர் ஆவேன்னு சொல்கிறாங்க. எல்லாருக்குமே ஒரு ஒரு ஆசை இருக்குது, இதை செய்யணும் அதை செய்யணும். ஆனால் செய்ய முடியாது, செய்ய முடியறதில்ல இல்லையா? அவங்க தோல்வி அடைஞ்சு தான் நிற்கிறாங்க. ஆனால் கடவுளை மட்டும் முழுசாக நினச்சிங்கன்னு வச்சுங்களேன், எல்லா மதத்துக்கும் அப்பாற்பட்ட கடவுளை நினச்சிங்கன்னு வச்சுங்களேன், இந்த பிள்ளையானவர், நீங்கள் முருகர் விநாயகர்லாம் சொல்கிறீங்க, எல்லாம் கலந்த ஒரு ஒரு பிள்ளையானவரை நினச்சிங்கன்னு வச்சுங்களேன், ஆழமாக ஆழமாக கடவுளை பலமாக பிடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக நீங்கள் நினச்சது நடக்கலைனாலும் அதை விட நல்லபடியாக நடத்தி தருவார். அதான் அங்கே அங்கே பெரிய விஷயம். நம்ம நினச்சது ஒரு வேளை நடக்காது, நீங்கள் பிளான் பண்ணது நடக்காது, ஆனால் அதை விட பிரமாதமாக பண்ணி கொடுத்துருவார். நீங்கள் நீங்கள் நினைக்கிறத விட நினைக்கிறத விட யோசிக்கிறத விட நீங்கள் சிந்திக்கிறத விட நீ பார்க்குறத விட எல்லாத்த விட மேலான ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுப்பார். அதுதான் கடவுள். இதுதான் உண்மை. இப்போது அந்த கடவுளை பார்க்காம நம்ம இஷ்டத்துக்கு நம்ம என்ன பண்ணாலும் நிச்சயமாக நடக்க போகிறதில்ல. அவர் நினச்சது மட்டும்தான் நடக்கும். ஆனால் அவர் நம்ம கூட இருக்காரான்றது தான் முக்கியம். கடவுளை நம்ம கூட வைக்காம நம்ம பாட்டுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் அது சரியான அந்த நிலைமையில சரியான அவர் நினைத்த விதத்தில் நமக்கு கிடைக்காது. நமக்கு அது கிடைக்கணும்னா, அந்த அற்புதம் நடக்கணும்னா, நீங்கள் கடவுளை முழுசாக நம்பிட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டே இருங்க, பரவாயில்ல. என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, நீங்கள் செஞ்சுட்டே இருங்க. உங்கள் முயற்சியை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. ஆனால் இந்த பலமான ஒரு சக்தியை பக்கத்தில் வச்சு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அது நீங்கள் நினச்ச விதத்தில் வரலனாலும் கடவுள் கூட இருந்தால் அதை விட அதிகமான பெரிய நிலைமையில உங்கள் கையில் கிடைக்கும். ஆனால் கடவுள் இல்லைன்னா நீங்கள் நினச்சதும் நடக்காது, வெற்றியும் அடைய மாட்டீங்க, தோல்வி அடைஞ்சிருவீங்க. அதனால தான் கடவுளை எப்போவுமே பக்கத்தில் வச்சுக்கணுன்றது. அதனால தான் எப்போவுமே கடவுளை நம்பிட்டே முன்னாடி போகணும். கடவுள் பெருசாக ஏதோ பண்ண போகிறாரு, பெருசாக ஏதோ பண்ண போகிறாருன்னு சொல்லிட்டு போகணும். இது எங்கள் வாழ்க்கையில் நடந்ததுங்க. இதை வந்து அனுபவிச்சிருக்கிறோம், அதனால தான் சொல்கிறோம். பெருசாக ஏதோ பண்ண போகிறாரு கடவுள், நிச்சயமாக ஏதோ பெருசாக பண்ண போகிறாருன்ற நம்பிக்கை வார்த்தையில் நீங்கள் சொல்லணும். அதுக்கு தான் பாண்டிச்சேரியில் நம்ம ப்ராக்டிக்கலாகவே நம்ம வச்சுருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை பதினொன்று மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் வச்சுருக்கிறோம். இந்த இந்த ஞாயிற்றுக்கிழமை பதினொன்று மணிக்கு ஒருத்தர் வரேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் டைம் இருக்குது, யாரும் இது வரைக்கும் புக் பண்ணல. புக் பண்ணிட்டிங்கன்னா இன்றைக்கி கூட பண்ணிக்கலாம். எல்லாம் பண்ணும்போது அந்தந்த நேரத்தில் நம்ம போன வாரம் மாதிரி அந்தந்த நேரத்தில் நாங்கள் உட்காந்துருவோம், பிஸி ஆகிடுவோம். அங்கே அப்போ வந்திங்கன்னா உங்களால் பேச முடியாது. அதனால் டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்கன்னு சொல்கிறேன். ஏன் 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 அப்படி சொல்கிறேன்னா, ஆல்ரெடி வந்தவங்க கூட கேட்டவங்க கூட திருப்பி வாங்க. ஏன்னா இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இருப்பது மிகவும் நல்லது. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப பலத்தை கொடுக்கும். நம்ம எந்த சார்ஜும் பண்ணல, எந்த காசும் கேட்கல, எதுவும் வேண்டாம். ஆனால் நீங்கள் வந்து இந்த வார்த்தையை எடுத்துங்க. இந்த இந்த விஷயங்களை, நிறைய விஷயங்களை நம்ம சொல்லுவோம். அந்த விஷயங்களை புரிஞ்சு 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 நீங்கள் முன்னாடி போகும்போது இன்னும் பலம் பெற்று பலம் பெற்று உங்களோட பிரச்சனைகளை தீர்க்கிற பலத்துக்கு நீங்கள் வருவீங்க. நிச்சயமாக கடவுள் ஒரு பலத்தை கொடுத்து அங்கே கொண்டு போய் நிறுத்துவார், பெரிய வெற்றிக்கு கொண்டு போய் நிறுத்துவார். அதனால தான் தினமும் காலையில் இந்த மெசேஜை கேளுங்க. காலையில் இந்த சொல்கிற விஷயங்களை அனுபவத்திலிருந்து வர்ற இந்த இந்த வார்த்தைகளை கேளுங்கள். அப்போ என்ன ஆகுனா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை விட பலமான பெரிய நன்மை, பெரிய அதிசயத்தை செஞ்சு காட்டுவார். அதை விட பெருசு. நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதை விட நன்மையாக பெருசாக செய்வார். ஆனால் நீங்கள் நினச்ச விதத்தில் பண்ண மாட்டார். நீங்கள் வேணால் நினைக்கலாம், ஒரு ஒரு பிளான் பண்ணி ஒரு விஷயத்துக்கு செஞ்சுட்டு போயிட்டுருப்பீங்க. ஒரு வேளை அதில் கூட நடக்காது. வேறு ஏதோ ஒரு விதத்தில் அவர் பலத்தில் நடக்கும். அவர் எந்த மனிதனுக்கும் பெருமை கொடுக்க மாட்டார். அவர் செய்கிறது வித்தியாசமாக இருக்கும். யாருமே உங்கள் வாழ்க்கையில் கிளைம் பண்ணவே முடியாது, நான் செஞ்சதால் தான் இவங்க நல்லாயிட்டாங்க அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. கடவுளை நீங்கள் பிடிச்சிங்கன்னா, கடவுளை பிடிக்கலைன்னா, கடவுளை டைட்டாக பிடிச்சிக்கலன்னா என்ன ஆகும்னா, யாரெல்லாமோ கிளைம் பண்ணுவாங்க உங்கள் வாழ்க்கை தெரியுமா? நான் அதை செஞ்சு கொடுத்தேன், அதனால தான் தப்பிச்சாங்க, அதனால தான் அவங்க இப்படி வாழ்கிறாங்க இப்படி வாழ்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் கடவுளை நீங்கள் டைட்டாக பிடிச்சிங்கன்னா எந்த மனிதனாலும் சொல்ல முடியாது. அது விவரிக்க முடியாத விதத்தில் ஒரு பெரிய விடுதலை, பெரிய விஷயம் நடக்கும். நீங்கள் நீங்கள் வெறும் கடவுளுக்கு மட்டும்தான் நன்றி சொல்லுவீங்க. அப்போ வாய் திறந்து கடவுளுக்கு நன்றி சொல்லுவீங்க.
எந்த மனிதனையும் நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதம், ஒரு பயங்கரமான அதிசயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இதை நீங்கள் நம்பணும். இதை எப்படி நம்புவீங்க? இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இருந்தால்தான் நம்ப முடியும். என்ன காரணம்னா, வெளியில் உலகத்தில் வார்த்தைகளெல்லாம் ரொம்ப நெகட்டிவ், நீங்கள் நடக்கிற விஷயங்களும் ரொம்ப நெகட்டிவ். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் கேட்டிங்கன்னா நீங்கள் அப்செட் ஆகிட்டே இருப்பீங்க. அதனால்தான் இந்த பலம் கொடுக்குற வார்த்தையை கேட்கணும், கடவுளுடைய வார்த்தையை கேட்கணும். அந்த அந்த கடவுளின் தன்மையிலிருந்து வர்ற வார்த்தைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பலம் கிடைக்கும். அதனால்தான் ஞாயிற்றுக்கிழமையும் வந்து, நாளை ஞாயிற்றுக்கிழமை நாளையும் வந்து நேரடியாக இருக்கிறவங்க வந்து கேட்கறது நல்லது. இந்த மெசேஜை டெய்லி கேளுங்க, நல்லது. அது உங்களுக்கு பலத்தை கொடுக்கும். அது எந்த விதத்தில் உங்களை கொண்டு போகுதுன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. அற்புதமான ஒரு வழியில் கொண்டு போய் உங்களுக்கு பெரிய அதிசயத்தை உங்கள் வாழ்க்கையில் காட்டும். அப்போது அந்த மாதிரி வாழ்க்கையில் அந்த அதிசயத்தை காட்டும்போது நீங்கள் நன்றி சொல்ல தொடங்கணும். நீங்கள் நன்றி சொல்லணும், நிச்சயமாக சொல்லணும். ஒருபோதும் நன்றி சொல்லாமல் இருக்கக்கூடாது. அதனால்தான் கடவுளை முதல்ல இருந்தே நீங்கள் கடவுள் தான் எனக்கு ஏதோ செய்ய போகிறாரு அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்கள் முன்னில் போனீங்கன்னா, நடந்து முடிஞ்ச உடனே நீங்கள் கடவுளையே பார்ப்பீங்க. இல்லையா? கடவுள் இல்லைன்னா என்ன தோணும் தெரியுமா? ஏன்னா ஒன்று செஞ்சுட்ட அப்புறம் ஆ நான் செஞ்சிட்டேன், ஆஹா எனக்கு பலம் அப்படின்னு நினைப்பீங்க. அதனால் அது அதனால் என்ன நடக்கும்னா திருப்பி உங்களுக்கு பிரச்சனை வரும். திருப்பி நீங்கள் உங்கள் பலத்தை காட்ட வேண்டி வரும். ஆனால் கடவுளை நம்பினீங்கன்னு வச்சுங்களேன், அது பெரிய ஒரு வெற்றியாக வந்து உங்களுக்கு எந்த காலத்திலும் விழ வைக்காமல் நல்ல பலமாக நிற்க வைக்கும். அதனால் கடவுள் சக்தியை நிச்சயமாக நம்புங்க. நிச்சயமாக இந்த வார்த்தைகளை ஆழமாக கேளுங்கள். நிச்சயமாக ரெண்டு மூணு தடவை கேளுங்க. அதுதான் ரெக்கார்டிங் அனுப்புகிறோம். ரெண்டு மூணு தடவை கேளுங்க. எப்பப்போ உங்களுக்கு என்ன சொல்கிறது தளர்வு வருதோ, தளர்ச்சி அடைகிறீங்களோ, உடனே இதை வச்சு கேட்டுகிட்டே இருங்க. ஏன்னா கெட்ட சக்தி நல்ல சக்தி நான் சொல்லியிருக்கேன். இந்த கெட்ட சக்தி எப்போவுமே உங்களுக்கு வேதனையை தந்து கீழே போக்க போட பார்க்கும். அதனால் எழுப்பி நிறுத்துறது கடவுளோட சக்தி தான். கடவுளோட சக்தியை எப்பொழுதும் உங்களை எழுப்பி நிறுத்த தான் பார்க்குமே தவிர உங்களை கீழே விழுற விஷயங்களை ஞாபகப்படுத்தி பிரச்சனை கொடுத்து டென்ஷன் பண்ணாது. அதனால் கடவுள் சக்தியை நம்புங்க, கடவுள் சக்தியை தேடி ஓடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்னும் இன்னும் பலம் கிடச்சி நிச்சயமாக வெற்றி வாழ்க்கைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.